ஓகே ஓகே, நான் அட கடவுளே.
One catch down. Point for Keezhakannicheri.
இந்த போனஸ் கோடு போட்டு விடுவீங்களா? வாலண்டியர்ஸ் போனஸ் கோடு போட்டு விடுங்க. அம்பேர் சொல்றாங்க.
Raider down. Point for Keezhakannicheri. Time out. First time out.
எந்திர கூத்தாடுறேன்.
நேரம் சரியாக 3 மணி ஆகிவிட்டதால் இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியினர் உடனடியாக மைதானத்திற்கு அருகில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தாற்போல் ஆட வேண்டிய Sakthivel sevens Tholur champion athlete club Muthuvijayapuram தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ராசா கமிட்டிக்கு ஒரு 3 பச்சி parcel.
அழிய போர் தனியாக வாங்க.
Raider down. Point for Keezhakannicheri.
A late pickup வரு, ஸ்பீட் ஆடு. ஏ கையில வச்சுக்க.
One catch down. Point for Keezhakannicheri.
அவன் இல்லைன்னா நீங்க காரணம் நின்றுவீங்களா?
யாரு ஊனியா? அவன் என்ன சூப்பராக ஜெயிச்சு எங்கேயும் டஃப் கொடுக்காம ஜெயிச்சிருவான். ஆமாம், அப்போ அடித்த 3 பாயிண்ட் தான் எங்காலு. ஏன்னா 3 பாயிண்ட் அவங்க லீடிங்கில் போயிட்டு இருக்காங்க. பார்த்தா இவங்க 3 3 தான்.
இவங்க மூணு பேர் வெளியே இருப்பாங்க. புஷ்கா பண்றா. புஷ்கா நீ தான் பண்ணன.
அடிச்சா கூட சக்ஸஸ் அடிச்சிருவேன்.
எதுக்கு ஆர்டர் நிக்கிற?
ஆங்கில வச்சு மண்டே சொன்னா முடிஞ்சுச்சு. 3 பாயிண்ட் வரிசையாக போயிட்டே இருக்கும்.
அங்க காலை பிடிக்கிறேன்னு கை மண்டைக்கு
மண்டே
எங்கால ஜீவா பண்ணு அதே மாதிரி.
2 + 2 4 point Keezhakannicheri. Raid down point for Keezhakannicheri.
இந்த
Bonus Keezhakannicheri.
அடுத்த ஆட்டமாக Sakthivel sevens Tholur versus champion athletic club Muthu.
கிடக்கிறது பனி இறங்கிடுமா? 11 மணி ஸ்டேஜுக்கு வந்துடுறது. ஸ்டேஜுக்கு வந்து அங்கே கண்ட போயிடுவாங்க. அது இது பண்ணிட்டு போயிடுவான். திருப்பி அங்கேருந்து சேரி இருப்பாப்புல
Raid down point for Keezhakannicheri.
போயிடும்.
Sunil போன தொலைச்சிருக்கான் புலியூர்ல, இதுல காரக்குடியில தலைமாட்டில் அப்படி போட்டானா. சரி, அவன் அண்ணன் இருக்கான்ல, அவன் சொல்லிட்டான், அவனை இதுக்கு அவனை ஒன்றும் சொல்லாதியா, திட்டலாம் வேணாம், இதுக்கப்புறம் போன் கேட்டானா காதை அறுத்து விட்டுரு.
அவங்க அப்பா சும்மாவே
அவன் அண்ணன் தானே விட்டுருவேன். இந்த ஒருத்தன் கார்னர் பண்ணாங்க இதுல
தெரியாத பார்த்து
வருவாங்க. சுனிலுங்க அண்ணன்.
போன தொலைச்சிட்டான்.
ஆ வந்தேன் வந்தேன். இந்த வேலை நிறையா பார்ப்பேன்.
Raid down point for Keezhakannicheri.
Local team அதிகமாக வரல, தெரிஞ்சிருக்கு. உஷாராயிட்டேன்.
கடைசி 5 நிமிடம். இரு அணிகளுக்கும் கடைசி 5 நிமிடம்.
இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியினர் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய Sakthivel 7 Tholur champion athletic club Muthuvidyapuram தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
கீழக்கன்னிச்சேரி
கடைசி 4 நிமிடம். இவ்விரு அணிகளுக்கும் கடைசி 4 நிமிடம்.
Raider down, point for Keezhakannicheri.
வாங்கி ஊருக்கே வரல.
1+2 3 point Keezhakannicheri.
All ender.
Keezhakannicheri 18 வெற்றி புள்ளிகளும் கிருஷ்ணாபுரம் வெற்றி புள்ளிகள் எதுவும் பெறவில்லை. 2 கேச்ச டவுன் ஃபார் கிருஷ்ணாபுரம். கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
அது உங்களை ஆடியன்ஸில் உங்களை ஓட்டுனா அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உங்களை வந்து ஒரு ஃபன் பண்ணோம்.
அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களாமா. சரி, கஷ்டப்படாத பனிரெண்டு இருந்தா எப்ப கமிட்டி மணிட்டு ஏற்பட்டு.
எனக்கு பண்ணிட்டு
இங்கே கிழிச்சிருவேன். இந்த அசிங்கப்படுத்துறாங்க.
Raid out.
மேலே அந்த மணின்ற
Point for Keezhakannicheri. இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியினர் எங்கிருந்தாலும் உடனடியாக மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் 2 மினிட்ஸ்.
இதற்கு அடுத்தாற்போல் ஆட வேண்டிய Sakthivel sevens Tholur champion athletic club Muthuvijayapuram ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். காலதாமதம் வேண்டாம் நண்பர்களே, ஏற்கனவே உங்களுக்கு அறிவிச்சாச்சு. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
Third raid. Raid out. Point for Keezhakannicheri. Third raid Keezhakannicheri. Last 1 minutes, கடைசி 1 நிமிடம்.
கன்னிசேரி.
Third raid.
வாங்க Sakthivel sevens Tholur, Sakthivel sevens Tholur Muthuvijayapuram வாங்க, ஆடுகளம் நோக்கி வாங்கப்பா.
Raid out. Point for Krishnapuram.
கை உள்ள ஒரு கை உள்ள.
Each 1 point. இருவருக்கும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
26ஆம் தேதி 60. நம்ம இந்த சித்திரவதையெல்லாம் வெயிட்லாம் போட முடியாது. இறங்கிட்டே இருக்கு நீ பாட்டு போ விளையாண்டு. எங்கள் ஊரில் வெயிட் மட்டும்தான் போடும். வெயிட்டுன்னு எழுதி போடும், வெயிட் வைக்க மாட்டேன். சித்திரவதை போட முடியாது இல்லை.
வாங்க தோலூர் வெர்சஸ் முத்து விஜயாபுரம் ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
அதை முடிஞ்சு அடுத்த வாரம் 45,000 ரூபா.
ஜாலி எங்கே போறீங்க? அடுத்து உங்க டீம் தான் வாங்க. இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியினர் உடனடியாக மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தோலூர் முத்து விஜயாபுரம், இதுவே உங்களுக்கு கடைசி அழைப்பு.
4 கம்பி விளாடுவோம், 2 உள்ள 2 வெளியே போயிடுவாங்க.
வாங்கப்பா.
அந்த 2 கம்பி எதுக்காண்டி விளாடுவோம்னா கலைஞருக்காண்டி விளாடுவோம். கலைஞர் உள்ள கொண்டு வர எங்களோட ஒரு கம்பி.
தோலூர்.